ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நாளை ஞாயிற்றுக்கிழமை மிகப்பெரிய மாற்றம் நடக்கப் போகிறது. உன் சாயப்பா சொல்வதை கேட்டு சந்தோஷமாக தூங்கு என் செல்லமே. இது உனக்கான பதிவுதான். கவலைப்படாமல் உன் சாயப்பா சொல்வதை கவனமாக கேள். என் செல்லமே, உன் கடமையை செய். நீ உனது கடமைகளை செய்து கொண்டே இரு. வரப்போகும் பலனை பற்றி யோசிக்காதே. நீ முழு மனதோடு செய்யும் செயல் ஒருபோதும் வீணாகாது. நிச்சயமாக உன் சாயப்பா உனக்கான பலனை உயர்த்தி தருவேன் என் செல்லமே, உயர்த்தி தருவேன். கவலைப்படாதே. உனக்காக உதவ ஒருவரை உன் சாயப்பா அனுப்பியிருப்பேன். அவர் வருவார், உன்னிடத்தில் பேசி மகிழ்ச்சியாக இருக்க வருவார். அந்த நேரத்தில் அவர் மீது சந்தேகம் வேண்டாம். அவர்களை அடையாளம் காண வழி செய்கிறேன். எனவே உன் நிலைமையை பற்றி கவலைப்பட வேண்டாம். ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து நிச்சயமாக உன் சாயப்பா உனக்காக அருள் பாலிப்பேன் என் செல்லமே, அருள் பாலிப்பேன். உறவுகளுக்குள் நீ பட்ட துயரெல்லாம் போதும். நீ எப்படி பலரிடம் அவமானப்பட்டாய், துன்பப்பட்டாய் என்பதை உன் சாயப்பா நான் நன்கு அறிவேன். இருந்தும் நீ அவர்களிடம் கொண்ட அனுசரணை செய்த தர்மம் என்றும் உன்னை வாழ வைக்கும். இனி உன் வாழ்க்கையில் நீ விரும்பிய வளங்கள் அத்தனையும் உன்னை வந்தடையும். நிச்சயமாக வந்தடையும்படிதான் உன் சாயப்பா நான் அருள் பாலிப்பேன் என் செல்லமே. இது உன் நல்ல குணத்திற்கான பரிசு. உன் மதிப்பை அவர்கள் உணரும்படி செய்வேன். கவலைப்படாதே. யாரையும் ஏமாற்றாதே. யாரையும் ஏமாற்றும் எண்ணத்தோடு பழகாதே. அது உறவாக இருந்தாலும் சரி, நட்பாக இருந்தாலும் சரி, உண்மையாக பழகு. உண்மை, நேர்மை எல்லாம் அழியாத சொத்து. காலம் செல்ல செல்லத்தான் அதனுடைய மகத்துவம் தெரியும் என் செல்லமே. கவலைப்படாதே. இங்கு நீ நினைக்கும் அளவுக்கு எதுவும் தவறாக நடந்துவிடவில்லை. முதலில் பயம் கொள்வதை நிறுத்தி, என்னை மீறி உன் வாழ்வில் எதுவும் நடந்து விடாது என்று நீ மனதார நினைக்க வேண்டும். நீயாக கற்பனை செய்து நம்பிக்கை இழக்காதே. உன் வேண்டுதல்கள் வீண் போகாது. உன் சாயப்பா நான் இருக்கிறேன். நாளைய பொழுது நல்ல பொழுதாகத்தான் விடியப் போகிறது. நிச்சயமாக நிம்மதியாக கண்ணுறங்கு என் செல்லமே. சில நேரங்களில் சாயப்பா நடக்குமா, எனக்கு நடக்காதா என்ற நிகழ்வுகள் உனக்கு வரும். அந்த சமயத்தில் எல்லாம் எனக்கு சாயப்பா நடத்தி தருவார் என்ற நம்பிக்கையோடு என் நாமத்தை சொல்லிக்கொண்டே இரு. நிச்சயமாக நடக்கும். நேரம் நடந்துவிட்டால் எனக்கு ஒரு நன்றி சொல்லி ஒரு பூவை கொடு.
அல்லது ஒரு இருவருக்கு உன்னால் முடிந்த ஒரு தானம் செய், அன்னதானம் செய் என் செல்லமே. நான் இருக்கிறேன். நம்பிக்கையை மட்டும் இழந்து விடாதே என் செல்லமே. நம்பிக்கையை மட்டும் என்றும் இழந்து விடாதே. என் செல்லப்பிள்ளை, சில இடங்களில் கோபப்படுகிறாய். மன அமைதி இழந்து, நிதானம் இழந்து, பொறுமையை இழந்து எந்த நேரத்திலும் ஒரு பதற்றமாகவே இருக்கிறாய். அவசரம் எதிலும் ஆபத்தை தான் கொண்டு போய் விடும். புரிகிறதா? வார்த்தைகளை ஒரு முறைக்கு இருமுறை பார்த்து பயன்படுத்து. வில்லிலிருந்து புறப்பட்ட அம்பு போல வார்த்தைகளும் ஒரு முறை விடப்பட்டால் மீண்டும் திரும்பாது. சரியான வார்த்தைகளை பயன்படுத்து என் செல்லமே. நிதானித்து பேசு, நல்லதுதான் நடக்கும். <clears throat> கோபப்பட்டு விட்டு அதனால் ஏற்படக்கூடிய விளைவுகளால் அவதிப்படுகிறாய். நிதானம் என்றும் உயர்ந்த இடத்தை கொடுக்கும் என் செல்லமே. அதே நேரத்தில் என் செல்ல பிள்ளையை யாரிடத்திலும் தோற்று போக விடமாட்டேன். எனது பிள்ளைகள், எனது குழந்தைகள், துவாரகமாயின் செல்ல பிள்ளை நீ தோற்றுப்போனதாக சரித்திரத்தில் இடமே இல்லை. எதிலும் வெற்றி வாகை சூடுவாய் என் செல்லமே. இந்த சாயின் சமூகத்தில் வந்த உங்களை வெறும் கையோடு அனுப்புவேனா? சற்று பொறுமை, நம்பிக்கை, விழிப்புணர்வுடன் திடமாக விசுவாசத்துடன் காத்திரு. நிச்சயமாக நல்லதை நடத்தி காண்பிப்பேன். இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு. ஆம் செல்லமே. ஆகவே உன் சாயப்பா உனக்கு எதை எப்போது தர வேண்டுமோ அது அப்போதே நானே உன்னிடம் கொண்டு வந்து சேர்ப்பேன். உனக்கு கிடைக்காமல் போன ஒன்றுக்காக வருந்தாதே, அது உன் கையில் கொண்டு வந்து சேர்ப்பேன். கவலைப்படாதே என் செல்லமே. சில நேரங்களில் கவலைப்பட்டு கொண்டே மனதை திடமில்லாமல் வைத்திருக்கிறாய். நான் சொல்வதெல்லாம் என்ன தெரியுமா? மனதை அமைதியாக வைத்து கொள்ள பழகு. முடிந்த நிகழ்வுகளை எத்தனை காலம் நினைத்து கொண்டே இருப்பாய்? எல்லாம் மாறும், உடனே மாற்றம் வராது. சிறிது காலம் காத்திருக்க வேண்டும். நீ நினைத்து கூட பார்க்க முடியாத நல்லதொரு மகிழ்ச்சி நாளை உனக்காக காத்திருக்கிறது என் செல்லமே. கவலைப்படாதே. இந்த சாயப்பா இருக்கும் பட்சத்தில் நீ எந்த ஒரு விஷயத்திலும் கவலையே படக்கூடாது. இன்று நீ என்ன நினைக்கிறாயோ அது உன் வாழ்க்கையில் பல நல்ல விதமாக பெருகும். எனவே நாளைய தினம் நேர்மறை சிந்தனைகளுடன் உன் வாழ்க்கையில் முன்னேற்றம் குறித்து, உன் பொருளாதார முன்னேற்றம் குறித்தும் நீ சிந்தனை செய்யலாம். நிச்சயமாக நல்லது நடத்தி தருவேன். நாளைய பொழுது உனக்கான பொழுதாகத்தான் விடியப் போகிறது. உன் லட்சிய கனவுகளை நீ அடைந்து விட்டது போல் கற்பனை செய்து சிந்தனை செய்.
நிச்சயமாக எதிர்மறை எண்ணங்களை முற்றிலுமாக தவிர்த்து விடு. நல்ல எண்ணங்களுடன் நிம்மதியாக கண்ணுறங்கு என் செல்லமே. உன் வாழ்வில் நடக்க வேண்டிய நல்லவர்களை பற்றி சிந்தனை செய். எல்லா நன்மைகளும் உன்னிடம் வந்து சேரும். அவைகள் பல விதத்தில் நல்லதாக பெருகும் என் செல்லமே. கவலைப்படாதே. எல்லா திசைகளிலும் உன் சாயப்பா நான் சூழ்ந்து நிற்கையில் நீ எதற்காக பயப்படுகிறாய்? எனது பிடியிலேயே தான் இருக்கிறாய் அல்லவா? நானே உனது பாதுகாவலனாக இருக்கிறேன் அல்லவா? உனக்கு துன்பம் நேர நான் எங்கனம் அனுமதிப்பேன்? உன்னை எல்லா கவலைகளில் இருந்தும் நிச்சயமாக விடுவிப்பேன். கலக்கமடையாதே. மாயையின் சூழ்ச்சியால் வாழ்க்கை இழுக்கும் திசையில் நீ போகாதே. நான் கூறியபடி எனக்கு பிடித்த திசையில் வாழ்க்கையை உன்னோடு அழைத்துச் செல். அதுதான் உனக்கு உண்மையான வாழ்க்கை என் செல்லமே. அதுதான் உண்மையான வாழ்க்கை. நாம் நம்முடைய மனசாட்சிக்கு சரியாக இருந்தாலே போதும். பிறருக்கு விளக்கம் கொடுக்கவோ பிறரை பார்த்து பயம் கொள்ளவோ தேவையே இல்லை. நெஞ்சை நிமிர், நேர்மையை நிம்மதி என அருளாசியுடன் நிச்சயமாக கண்ணுறங்கு செல்லமே. நாளை பொழுது உனக்கான பொழுதாகத்தான் விடியப் போகிறது. அதே சமயத்தில் யாருமே இல்லை என்ற எண்ணங்களை உனக்குள் ஏற்படுத்தி கொள்ள வேண்டாம். அது மிகவும் ஆபத்தானது, கொடூரமானதும் கூட. உனக்குள் நானும் எனக்குள் நீயும் இருக்கும்போது அந்த எண்ணமே தவறாகி விடுகிறதல்லவா? சதா சர்வகாலமும் என் சாயப்பா என்னுடன் இருக்கிறார், எனக்கென்ன கவலை என்று சொல்லிப்பார். உனது பயமெல்லாம் போய் உனக்கான தைரியம் கிடைக்கும் என் செல்லமே. இதை மட்டும் ஞாபகத்தில் வைத்துக்கொள். நீ உச்சத்தை அடைவாய் என் செல்லமே. இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு. நிச்சயமாக நல்லதொரு மாற்றம் நடக்கும். நிம்மதியாக கண்ணுறங்கு என் செல்லமே. உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.